தமிழ் விடு தூது. கன்னி இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னிகள் என்று பெயர். அதேபோல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும். கன்னி இரண்டு அடிகளை கொண்டது. தூது இலக்கியம் பற்றிய குறிப்பு. 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. வேறு பெயர் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். தூது இலக்கியம் பற்றிய நூல்களின் அமைப்பு. மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண்ணொருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்துள்ளது. இந்நூல் 268 கன்னிகளை உடையது. 1930இல் உ.வே.சா. பதிப்பித்தார். ஆசிரியர் பெயர் அறிய முடியவில்லை. பாவகை கலிவெண்பா, பாவகை கலிவெண்பா ஓசை துள்ளல் ஓசை. நன்றி.